எக்கச்சக்கமான வேலைகள், என்ன பண்றதுனே தெரியாம என்னைக்காவது திணறி போயிருக்கீங்களா? மன அழுத்தத்தை குறைச்சு தெளிவா யோசிச்சு முக்கியமான வேலைகள்ல மட்டும் கவனம் செலுத்த ஒரு வழி இருந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு பேரு தான் டேவிட் ஆலனோட கெட்டிங் திங்ஸ் டன், சுருக்கமா GTD. இது உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு சிஸ்டம். வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? செய்ய வேண்டிய வேலைகள் ஒரு பெரிய அலை மாதிரி நம்ம மேல வந்து மோதுற மாதிரி ஒரு ஃபீலிங். எங்க ஆரம்பிக்கிறது, எல முடிக்கிறதுனே தெரியாம ஒரு விதமான குழப்பமும் பதட்டமும். இது ரொம்ப பொதுவானதுதான். ஆனா இதுல இருந்து வெளிய வர ஒரு சூப்பரான வழி இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நம்மளோட கவனம் ஒரே நேரத்துல பல இடங்களுக்கு இழுக்கப்படுது. நம்ம ஆரோக்கியம், நம்ம உறவுகள், நம்மளோட பணம், நம்ம வேலைன்னு ஒவ்வொன்னும் நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கவனத்தை கேக்குது. இப்படி எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சமாளிக்க நினைக்கும் போதுதான் நம்ம பயங்கரமான மன அழுத்தத்துக்கும் சோர்வுக்கும் ஆளாகிறோம்.
சரி, இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம மனச எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கலாம்.
ஒரே நேரத்துல இத்தனை விஷயத்த பத்தி யோசிக்கிறதால நம்மால எதுலயுமே முழுசா கவனம் செலுத்த முடியறதில்ல. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு முக்கியமான வேலையில இருக்கும்போது டக்குன்னு ஐயோ அந்த பில் கட்டணுமே ஞாபகம் வரும். அவ்வளோதான், கவனம் போயிடும். இதனால நம்மளோட முழு திறனையும் நம்மால வெளிய கொண்டு வரவே முடியாம போயிடுது.
சரி, இப்பதான் இந்த GTD முறையோட ரொம்ப ரொம்ப முக்கியமான, ஒருவேளை உங்களுக்கு ஆச்சரியமா கூட இருக்கலாம், அந்த விஷயத்துக்கு வரும். நம்ம மூளைய நாம பயன்படுத்துற விதத்திலேயே ஒரு பெரிய தப்பு இருக்கு. இந்த ஸ்லைட்ல இருக்கிற மேற்கோள் ரொம்பவே சுவாரஸ்யமானது. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒரு தடவை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட அவரோட ஃபோன் நம்பர் கேட்டப்போ அவருக்கு டக்குன்னு சொல்ல தெரியலையாம். அவர் ஒரு டெலிஃபோன் டைரக்டரியை எடுத்து பார்த்து தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா தகவல்களை ஞாபகம் வச்சுக்கிறது மூளையோட வேலை இல்லைன்னு அவர் நம்புனாரு. தகவல்களை வெளியில எங்கேயாவது எழுதி வச்சுட்டு மூளையை யோசிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தணுங்கிறது தான் இதோட அர்த்தம்.
நாம பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நம்ம மூளைய ஒரு கம்ப்யூட்டர் ஹார்ட் டிரைவ் மாதிரி நினைச்சு எல்லாத்தையும் அதுக்குள்ள சேமிச்சு வைக்கிறது தான். ஆனா அப்படி செய்யறதுனால அதோட உண்மையான சக்தியை நாம வீணடிக்கிறோம். மூளையோட உண்மையான வேலை என்ன தெரியுமா? புது புது ஐடியாக்களை உருவாக்குறதும் கிரியேட்டிவா யோசிக்கிறதும் தான்.
அப்போ நம்மளோட இலக்கு என்னவா இருக்கணும்? GTD நமக்கு அடைய உதவி செய்யற அந்த ஒரு சூப்பரான நிலை தான் இது. நீர் போன்ற மனம். இதுதான் GTDயோட முக்கியமான கான்செப்ட். அதாவது உங்க மனசு ஒரு தெளிவான கண்ணாடி மாதிரி இருக்கும். எது வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சரியா ரியாக்ட் பண்ணும், ஆனா பதட்டப்படாது. எப்படிப்பட்ட சவாலையும் சந்திக்க தயாரா இருக்கிற ஒரு நிலை இது. இந்த உவமையை கேட்டு பாருங்க, சூப்பரா புரியும். ஒரு அமைதியான ஏரியில ஒரு சின்ன கூழாங்கல்ல போட்டா என்ன ஆகும்? அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதா அலைகள் உருவாகி மறுபடியும் ஏரி அமைதியாயிடும். அதே ஏரியில ஒரு பெரிய பாறைய போட்டா அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய அலைகள் உருவாகி மறுபடியும் ஏறி அமைதியாயிடும். நம்ம மனசும் அப்படிதான் இருக்கணும். வேலை சின்னதோ பெருசோ அதை சரியா கையாண்டுட்டு மறுபடியும் தெளிவான மனநிலைக்கு திரும்பணும்.
சரி, இந்த நீர் போன்ற மனம்ங்கிற நிலைய நாம எப்படி அடையிறது? அதுக்கு தான் இந்த ஜிடிடி முறையில ஒரு 5 சிம்பிளான ஸ்டெப்ஸ் இருக்கு.
இந்த 5 படிகள் தான் ஜிடிடி சிஸ்டத்தோட இதயம். முதல்ல கேப்சர், அதாவது உங்க மனசுல இருக்கிற எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து ஓர் இடத்துல சேகரிக்கணும். ரெண்டாவது ப்ராசஸ், அதாவது அப்படி சேகரிச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து இது என்ன, இதுல என்ன செய்யணும்னு முடிவு பண்ணணும். மூணாவது ஆர்கனைஸ், அதாவது அதை அதுக்குரிய இடத்துல வைக்கணும். நாலாவது ரிவ்யூ, உங்க சிஸ்டத்தை அப்பப்ப பார்த்து எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணணும். கடைசியா அஞ்சாவது என்கேஜ், அதாவது நம்பிக்கையோட சரியான வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இதுல சில முக்கியமான படிகளை கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம்.
மொத படி கேப்சர் பண்றது. இந்த மொத படியோட ஒரே நோக்கம் உங்க மனசுல ஓடுற எதையுமே, அது ஒரு சின்ன ஐடியாவா இருக்கலாம், வாங்க வேண்டிய பொருளா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வேலையா இருக்கலாம், எதையுமே உள்ள வச்சுக்காதீங்க. உடனே அது ஒரு நோட் புக்லயோ இல்ல எவர்நோட் மாதிரி ஒரு ஆப்லயோ எழுதி வச்சிடுங்க.
அடுத்தது மூணாவது படி, ஆர்கனைஸ் பண்றது. நீங்க சேகரிச்ச எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு புரியுற மாதிரி வகைகளா பிரிக்கணும். உதாரணத்துக்கு இந்த ஸ்லைட்ல இருக்கிற மாதிரி ஆரோக்கியம், பணம், வேலை, பொழுதுபோக்குன்னு தனித்தனி கேட்டகரியா பிரிச்சு வைக்கும்போது எதுல கவனம் செலுத்தணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த முழு சிஸ்டத்தோட ஆணி வேரே இந்த ரிவ்யூ தான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வாரமும் நீங்க சேகரிச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் ஒரு தடவை பார்க்கணும். இதை செய்யலன்னா உங்க சிஸ்டம் அப்டேட்டடா இருக்காது, நீங்களே அதை நம்ப மாட்டீங்க. இந்த ரிவ்யூ தான் உங்க திட்டங்களை அப்போதே சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்தி உங்க சிஸ்டம் மேல நம்பிக்கையை உருவாக்கும். சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த ஜிடிடி முறையால நமக்கு கிடைக்க போற மிகப்பெரிய நன்மை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆக ஜிடிடிங்கிறது வெறும் வேலைகளை முடிக்கிற டெக்னிக் மட்டும் இல்ல, அது உங்க மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிற ஒரு வழி. உங்க மூளைக்கு வெளியில ஒரு நம்பிக்கையான சிஸ்டத்தை உருவாக்கிட்டீங்கன்னா உங்க மனசு ஃப்ரீ ஆயிடும். அப்படி இருக்கும்போது தான் இப்போ உங்க முன்னாடி இருக்கிற முக்கியமான விஷயத்துல உங்களால 100% கவனம் செலுத்த முடியும்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. இந்த முறைய இன்னிக்கே ஆரம்பிக்க உங்க மனசுல இப்போ ஓடிட்டு இருக்கிற எந்த ஒரு விஷயத்த, அது வேலையா இருக்கலாம், யோசனையா இருக்கலாம், அதை இப்போவே ஒரு பேப்பர்ல எழுத போறீங்களா? சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த முதல் அடிய இன்னிக்கே எடுத்து வைங்க.